போன வீடியோல டர்க்கினுடைய முன்னெடுப்பு, எர்டகானுடைய ஆசைகள், கனவுகள், கொஞ்சம் அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இதெல்லாத்தையும் பார்த்தோம். இப்போதான் ரியல் இந்த வீடியோல வந்து எர்டோகன் என்னென்னலாம் முன்னெடுத்து செய்ய போறாரு அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். turkey வந்து ட்ரோன்ஸ் டெக்னாலஜி, கொஞ்சம் மிசைல்ஸு, அதுக்கப்புறம் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், இதிலெல்லாம் நிறைய பண்றாங்க. பணத்தை அதில் கொட்டி நிறைய ப்ரொடக்ஷன் பண்றாங்க, மேனுஃபேக்சரிங் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மால்டீவ்ஸ், இந்தியா பக்கத்துல இருக்கிற இடது வலதுல பக்கம் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ், இந்த மாதிரி இதுக்கெல்லாமும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஓரளவுக்கு ஏதோ பணம் வந்துட்டு இருக்கு, இருந்தாலும் போராது அதெல்லாம். இது ஒரு பக்கம். சிவில் அன்ரெஸ்ட் நாட்டுக்குள்ள இருக்கு, அது ஒரு பிரச்சனை. ஆனா எர்டோகன் நான் சொன்ன மாதிரி அவரோட மிக முக்கியமான இரண்டு இது, ஒண்ணு வந்து தான் கலீஃபாவாகணும், இன்னொன்னு வந்து தான் அந்த ரீஜன்ல மிகப்பெரிய ஒரு வல்லரசு மாதிரி தன்னை ஸ்தாபிச்சுக்கணும், எல்லா இஸ்லாமிய நாடுகளுக்கும் தான் ஒரு தலைவனாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையெல்லாம் அவருக்கு போகல. அதோட இல்லாம ராணுவ ரீதியா தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும், அந்த ரீஜன்ல ராணுவ ரீதியா turkey தான் மிக வலிமை வாய்ந்த நாடாக இருக்கணும் அப்படிங்கிற அவருடைய ஆசை. அதனால அவர் அடுத்த ஸ்டெப்பா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்த சின்ன சின்ன மிசைல்ஸ், சின்ன சின்ன ட்ரோன்ஸ் பண்றதெல்லாம் போராது. அதனால நம்ம வந்து பேலிஸ்டிக் மிசைல்ஸ், அதுவும் இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் ரொம்ப ஹைடெக் மிசைல்ஸ், அதெல்லாம் சர்வசாதாரணமாலாம் செஞ்சிட முடியாது. செஞ்சாலுமே நீங்க அதை பல முறை அதெல்லாம் வந்து சோதனைக்கு உட்படுத்தணும். அந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி அந்த மிசைல், அதாவது இன்டர் பேலிஸ்டிக் மிசைல்ஸும் செஞ்சிடறோம், எங்கேயோ கடனை வாங்கி உடனே வாங்கி டெக்னாலஜியை திருடி எடுத்து செஞ்சிடலாம். டெஸ்ட் எங்க செய்யறது? டர்க்கியினுடைய இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெடிட்ரேனியன் சி. அதுக்கு மேலேயும் கீழேயும் பாத்தீங்கன்னா யூரோப் இருக்கும், இத்தாலி, கிரீஸ் அந்த மாதிரி நாடுகள், அல்பேனியா அதெல்லாம். கீழே பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள். அதனால வந்து அது ரொம்ப கஷ்டம். லிபியா, ஈஜிப்ட் இதெல்லாம் வரும், அது ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல செய்யறது. அதே மாதிரி சரி பிளாக் சீல கொண்டு போய் செய்யலாம் அப்படின்னா, சார் கடல்ல மட்டும் ஏன் செய்யறாங்கன்னா தண்ணிக்குள்ள போயிடுச்சுன்னா அந்த ஹீட் எல்லாம் டிசிபேட் ஆயிடும். அதுக்கப்புறம் அங்க கடல் நீர்ல இருக்க சில காம்பினேஷன்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதை டிசிபேட் பண்றதுக்கு. டிசிபேட்னா ஹீட் வந்து அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இதுவாயிடும், குளிர்வித்தல்வாங்களா அந்த மாதிரி, அது மாதிரி ஆயிடும். அதனாலதான் கடல்ல தான் மிசைல்ஸ் எல்லாம் போடுவாங்க ஜென்ரலா. நம்மளுமே ஒரிசால சாண்டிப்பூர் இடத்துல தானே இருக்கு. அதே மாதிரி பிளாக் சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் அவருக்கு வந்து பிளாக் சி வந்து சின்ன சி, அதை சுத்தி வருசாயா அதனுடைய பிளாக் சீயை சுத்தி எல்லா நாடும், நிறைய நாடுகள், சென்ட்ரல் ஏசியன் நாடுகள் எல்லாமே இருக்கு. குறிப்பா அசர்பைஜான் அதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால அங்கேயும் ஈரான் இதெல்லாம் இருக்கு, ரொம்ப கஷ்டம். அதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சில ஆயுதங்கள் கொடுக்குறாரு, சில நாடுகளுக்கு ஆயுதம் கொடுத்துருக்காரு இல்லையா, அதுல ஒரு நாடா அவர் தேர்ந்தெடுத்து. துருக்கி என்னைக்குமே என்ன செய்யும் அப்படின்னா வேண்டாத நாடுகளோட தான் ரொம்ப க்ளோஸா உறவு வச்சுக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா ஜோர்டான், சிரியா, அதுக்கப்புறம் ஈரான், இந்த மாதிரி நாடுகளோட தான் அதுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் அப்படி இருக்கும். அப்புறம் இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், மால்டீவ்ஸ் இதுலெல்லாம் அவங்களுக்கு துருக்கியினுடைய ஜிகிரி தோஸ்த் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் அதெல்லாம் அங்கெல்லாமும் வைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால துருக்கி வந்து ஆப்பிரிக்காவில தென்கிழக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய somalia அப்படிங்கிற நாட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மத்திய தரைக்கடல் மற்றும் பிளாக் சி அங்க சோதனைகள் எதுவும் செய்ய முடியாது. அதோட இல்லாம அது ஈக்குவேட்டருக்கு நல்ல மேல வேற இருக்கு, கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதனால சொமாலியாவை தேர்ந்தெடுத்தாங்க. என்னென்னலாம் அதுக்கு சாத்தியக்கூறுகள், அதனுடைய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈக்குவேட்டார் வந்து சொமாலியாவினுடைய தென் பகுதியில போகுது. ஈக்குவேட்டார்ல இருந்து ஒரு ராக்கெட்டையோ இல்லை ஒரு மிசைலையோ நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா அது வந்து மிக குறைந்த எரிபொருள்ல உபயோகிக்கலாம் அப்படின்னு ஒரு இது வந்து சயின்டிபிக் கான்செப்ட். குறைந்த எரிபொருள்ல நீங்க ஏவுகணையை அனுப்பலாம், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈக்குவேட்டார்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடும் இருக்கும்போது அங்கிருந்து ஏவப்படக்கூடிய ஏவுகணைகளுக்கு ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அப்படின்னா, பூமியின் சுழற்சி வந்து அதுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஈக்குவேட்டார்ல இருந்து அனுப்பப்படும் ஏவுகணைகளுக்கு பூமியின் சுழற்சி வேகம் அந்த ஏவுகணைகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதெல்லாம் scientific reason. Geo political reason அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எங்க வருது அப்படின்னா, இப்ப வந்து சொமாலியாவினுடைய பொசிஷனை பாத்தீங்கன்னா அது வந்து the horn of Africa அப்படின்னா, அது அந்த நீங்க வந்து மேப்ல அதை பாத்தீங்கன்னா இந்த காண்டாமிருகத்துக்கு ஒரு கொம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, மூ மூக்குக்கு மேல, அந்த மாதிரி அதுதான் ஹார்ன், அந்த மாதிரி ஷேப்ல இருக்கும் அது. அப்கோர்ஸ் அது ஜிபோதின்னு ஒரு நாட்டை சே அதே சேர்ந்து தான் இருக்கும். ஸோ இந்த சொமாலியாவில் வந்து என்னன்னா உங்களுக்கு ஜியோ பொலிட்டிக்கல் படி அந்த லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் அரபிக்கடல் அப்படியே வந்தீங்கன்னா கீழே வந்து Indian Ocean region, Indian Hindu மகா சமுத்திரம் மிகப்பெரிய சமுத்திரம். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல முறை நம்ம சொன்னதுதான், இந்த கடல் வாணிபம், அதனுடைய போக்குவரத்து, அந்த வழித்தடங்கள் எல்லாத்தையும் உங்க ஆளுமையில நீங்க கொண்டு வந்துடலாம் அந்த இடத்துல நீங்க வச்சீங்கன்னாக்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். somalia வந்து ஒரு மிக மிக பொருளாதாரத்துல மோசமான நாடு, ரொம்ப புவர் கண்ட்ரி. somalia வந்து எதுக்கு நொட்டோரியஸ், பெயர் போனதுன்னா நல்ல விதத்துக்கு தான் பெயர் போனதுன்னு சொல்லுவாங்க, கெட்ட விஷயங்களுக்கு நொட்டோரியஸ், ஆபத்தான நாடு. நீங்க அந்த சைட்லாம் போய் டிராவல், நான் சொமாலியாவுக்கு போகணும், ஜிபோதிக்கு போகணும் அப்படின்னு அடிச்சு பாருங்களேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, சேஃபா இருங்க. செக்யூரிட்டி இது வந்து ரொம்ப வார்னிங் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் அது. சரி, இப்ப இந்த somalia வந்து வெரி புவர் கண்ட்ரி. அதுல நிறைய வந்து இந்த somalia வந்து எதுக்கு ரொம்ப நொட்டோரியஸ்னா பைரேட்ஸ், கடற்கொள்ளையர்கள் அதுல நிறைய ரொம்ப அதிகம் அவங்களுக்கு. அதனால அந்த நாடுல வந்து புவர் கண்ட்ரிங்கனால ஏதோ கொஞ்சம் பைசா கொடுத்தாலே அவங்களுக்கு பெரிய பைசாவாயிடும். அதனால அந்த நாடை turkey தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த கடற்கொள்ளை விஷயத்துக்கு ஒரு தனியா வரேன். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும்னா, ஸோ இப்போ என்ன ஆகுது, சொமாலியால இருந்து உங்களுக்கு Indian Ocean region, Andaman Nicobar Island, Malacca Strait வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க கண்காணிக்க முடியும். இப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிரிக்கன் நேஷன்ஸ்ல வந்து ஏற்கனவே ஒரு ராணுவ தளவாடங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. சோமாலியாவுக்கும் கொஞ்சம் கொடுப்பாரு. somalia மற்ற கண்ட்ரியோட போய் ஒன்றும் போரிட போறது இல்லை. ஆனா அதை வந்து யாருக்கு போகும்னா இந்த கடற்கொள்ளையர்களுக்கு போகும் அந்த ஆயுதங்கள்லாம். அது ஏதோ ஓகே.
இதை தவிர என்னன்னா பல ஆப்பிரிக்கல் நாடுகள் வந்து இஸ்லாமிய நாடுகள். ஸோ அந்த பிரதர்ஹுட் வந்து ஒரு அவரை கனெக்ட் பண்ண வைக்குதாங்க. அதை ஈஸியா அவரால் கனெக்ட் பண்ண முடியும் எர்டோகானால. அவங்க கிட்ட பேசி, மற்ற அரபு நாடுகள் மாதிரி கிடையாது. அரபு நாடுகள்லாம் நல்லா வளமையான நாடுகள், எண்ணெய் வளம் எக்கச்சக்கம், எல்லாத்துலயுமே அவங்க போறவர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி பணத்தை பெருக்கிட்டாங்க. ஆப்பிரிக்க நாடுகள் அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே வந்து சோட போன நாடு தான். சில நாடுகள் தான் நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. அதனால அவங்களை ஈஸியா அவங்கள பணத்தை கொடுத்து மயக்கி இது பண்ணி மோரோவர் அந்த பிரதர்ஹுட் அப்படிங்கிற இதுல வந்து அவங்க ஒன்னா சேர்ந்து இது பண்ணிடுவாங்க. அது ஈஸியா வந்துடும். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் ஏசியால இருந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எர்டோகானுடைய எக்ஸ்பான்ஷனிஸ்ட் மென்டாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு புரிய வருது. அவர் வந்து நாட்டை விரிவுபடுத்துறாரு, தன் காலடி தடத்தை வந்து ஆப்பிரிக்கால போகாம வைக்கணும். முதல்ல somalia, அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஜிபோதி, கெனியா இதெல்லாம் கொண்டு வருவார் வரிசையா. அதுக்கு மேல வந்து சுடான் இருக்கு, South Sudan, North Sudan, Ethiopia எல்லாத்தையுமே அவர் எடுத்துக்கலாம் கையில. ஈஜிப்டு கிட்ட போக முடியாது, அது நல்லா கொஞ்சம் வளமையான நாடு. ஸோ எத்தியோப்பியா போன்ற நாடு, அப்புறம் கேடு, நிஜர், அங்கெல்லாம் கூட இவர் செய்யலாம். இந்த சஹேல் ரீஜன்லாம் கூட அவர் தன்னுடைய ஆளுமையை அங்கெல்லாம் விரிவாக்கலாம். ஸோ நாடு பிடிக்கிற ஆசை கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து நிறைவேறும் அப்படி அது முக்கியமான பாயிண்டா பாக்குறாங்க ஜியோ பாலிட்டிஷியன்ஸ், அனலிஸ்ட் எல்லாமே அது மாதிரி சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த துருக்கியினுடைய பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஏன்னா அரபிக்கடல்ல இருந்து somalia பக்கம் தான். பாகிஸ்தான் கப்பல் போ இந்த சரக்கு கப்பலையே அவங்க somalia வந்து தாக்கி இது பண்ண போது பைரேட்ஸ் வந்து அவங்க அவங்கள மாலுமிகளை பிடிச்ச போது இந்தியா தான் உதவி செஞ்சது. ஆனா நன்றி கடன் கிடையாது, அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது, அவ்வளவுதான் இந்த மாதிரி. ஸோ மிலிட்டரி எக்ஸ்பான்ஷன், இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மற்ற மிசைல்ஸ் டெஸ்ட் பண்ணதுக்கு somalia தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஜியோ பொலிட்டிக்கலி என்னென்ன அனுகூலங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அவருடைய எக்ஸ்பான்ஷனிஸ்ட் மென்டாலிட்டி நல்லாவே தெரிய வருது. இதுதான் முக்கியமான விஷயமாக படுகிறது. சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்கணும். என்ன அப்படின்னா, சைனா இருக்கு இல்லையா, சைனா பல ஆப்பிரிக்க நாடுகள்ல முதலீடெல்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், அப்புறம் ஃபேக்டரி கட்டுறது. இன்ஃபேக்ட் வந்து சில தரவுகள்லாம் இருக்கு, அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து விவசாய நிலங்களை தாங்களே வாங்கி அதை லீஸ் மாதிரி எடுத்து அங்க பொருட்களை, விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்களை விளைவிச்சு அதை அப்படியே சைனாவுக்கு கொண்டு போறாங்க. ஆப்பிரிக்க நாடுகள் பல நாடுகள் பஞ்சத்துல அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதற்கு கொடுக்காம இவங்க தன் நாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்கன்ற செய்திகள்லாம் கூட இருக்கு ஊடகத்துல. அடுத்ததா என்ன பார்க்கணும், சைனா வந்து குறிப்பா ஜிபோதி சோமாலியாவுக்கு மேல இருக்கும். இந்த ஜிபோதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் வந்து இந்த கடல் வாணிபம் வழித்தடங்கள்ல. அது வந்து இந்த ரெட் சீக்கு ஒரு இந்த கல்ஃப் ஆஃப் ஏமான் இருக்கு இல்லையா, கல்ஃப் ஆஃப் ஏடன்னு சொல்லுவாங்க, இல்ல கல்ஃப் ஆஃப் ஏமான் கூட சொல்லுவாங்க. அது வழியா செங்கடலுக்கு போய் செங்கடல்ல இருந்து சூயஸ் கனால் போயிட்டு அங்கேருந்து மத்திய தரைக்கடல், அது ஒரு வழி. அதே மாதிரி மத்திய தரைக்கடல்ல இருந்து சூயஸ் கனால் வழியா வந்து செங்கடல் வந்து ஜிபோதி தான் அங்க என்ட்ரி பாயிண்ட் மாதிரி, கல்ஃப் ஆஃப் எடன் அது வழியா வந்தா அரபிக்கடல், தென் இந்தியன் ஓஷனுக்கு போக முடியும். ஆக மொத்தம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் சொல்லக்கூடிய இடம் அந்த ஜிபோதி. அந்த இடத்துல வந்து சைனா தன்னுடைய போர்ட்டு வச்சிருக்காங்க. எப்படி அதானிக்கு ஹைஃபா போர்ட்டு கொடுத்துருக்காங்களோ, ரொம்ப நாளா வச்சிருக்காங்க. நடுவுல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலயோ பத்துலயோ என்ன ஆயிடுதுன்னா, ஜிபோதியில இருக்கிற ஒரு ஆட்சிக்கு வந்த ஒரு அரசு வந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே உனக்கு கிடையாது. ஏன்னா அந்த என்டையர் போர்ட்டே அவங்க கையில இருந்ததுன்னு சொல்லப்படுது. இப்ப வந்து ஒண்ணுங்கிழ மூணு பாகம் தான் வந்து சைனாவுக்கு. அது தவிர இன்னொரு ஒண்ணுங்கிழ மூணு பாகம் D P World, Dubai Port Authority. அது ரெண்டு கம்பெனி இருக்கு, துபாய் இன்டர்நேஷனல் போர்ட்டு, துபாய் போர்ட்டுன்னு. அதை பத்தி கூட தெரிய பார்க்கலாம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவங்க ஒரு ஒன் தேர்டு, அப்புறம் கவர்மெண்ட் ஒரு ஒன் தேர்டு வச்சிருக்காங்க. ஆளுக்கு ஒண்ணுங்கிற மூணு பக்கம் பாகமா பிரிச்சு எடுத்திருக்காங்க. டிபி வேர்ல்டு நம்ம புரிஞ்சுக்க கூடியதான். ஏன்னா ஜிபோதி, somalia அந்த இடம் எல்லாமே ஆப்பிரிக்க நாடுகள். அதுக்கு மேலதான் உங்களுக்கு உடனே கல்ஃப் வந்துருது. யமான் இருக்கு, யமானுக்கு பக்கத்துல சவுதி அரேபியா, அதுக்கப்புறம் அப்படியே நீங்க கல்ஃப் ஆஃப் பர்ஷியன் கல்ஃபுக்கு போனீங்கன்னாக்கா யுஏஇ வந்துடும். ஸோ அவங்க அந்த பிரதர்ஹுட் இதுல வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. அண்ட் மோர் ஓவர் வந்து டிபி வேர்ல்டு வந்து மிகப்பெரிய கம்பெனி. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பில்லியன் டாலர் டேர்ன் ஓவர் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கம்பெனி அது. அவங்க எல்லாமே வந்து இந்த லாஜிஸ்டிக்ஸ், கடல் போக்குவரத்து, வாணிபம், போர்ட்டு மேனேஜ்மெண்ட்டு, கார்கோ, இதெல்லாமே அவங்க கையில இருக்கு சொல்றாங்க. இப்ப அந்த ஜிபோதியில வந்து சைனாவினுடைய ஆதிக்கம் இருக்கு. ஒன் தேர்டு குறைஞ்சிருச்சு, ஆனா இருக்கு அங்க. சைனா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஜிபோதியில வந்து நாங்க வந்து அமைதி, அதுக்கப்புறம் ரெஸ்கியூ ஆபரேஷன், எமர்ஜென்சி சர்வீசஸ், இதுக்காக தான் அங்க வச்சிருக்கோம். இன்னொரு முக்கியமான டிரான்ஸ்ஷிப்மெண்ட். ஜிபோதியில வந்து ஒரு முக்கியமான ரீஃபியூயலிங் ஸ்டேஷன் வாங்க. அங்கதான் வந்து திருப்பியும் எரிபொருள் திருப்பி ரொப்பிக்கிறதுக்கு கப்பல்களுக்கெல்லாம் அதுவும் அது ஒரு முக்கியமான போர்ட்டா போடுது. அதுக்கு பக்கத்துல ரொம்ப அடுத்தது தமிழ்நாடு கேரளா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இடத்துல தான் இந்த somalia இருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஜிபோதியில சைனா இருக்கு, சொமாலியால இப்ப வந்து turkey வரப்போகுது. அந்த பாலிஸ்டிக் மிசைல் ப்ராஜெக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல முடிஞ்சிரும்ன்றாங்க. turkey வந்து அங்க உட்காந்தாச்சுன்றது தெரிய வந்துருச்சு. பாகிஸ்தானுக்கு ஆதரவு ரெண்டு கண்ட்ரியுமே, டர்க்கியும் சரி சைனாவும் சரி பாகிஸ்தானுக்கு ஆதரவு. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய மேற்கு பக்கம் பாகிஸ்தானுக்கு பல பேர் உதவி செஞ்சு, குறிப்பா turkey, இப்ப ஈவன் அமெரிக்காவே நான் சொல்ல போறேங்க, அவ்வளவுதான், அந்த மாதிரி இருக்கு. கிழக்குல வந்து பங்களாதேஷ்ல பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. லால் முனிர்ஹாத்தை சைனா கையில எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அரக்கன் ஆர்மி அந்த ரெக்கைன் ஸ்டேட்டை வந்து ஸ்டெயின் மார்டின் ஐலாண்ட்ஸையும் அமெரிக்கா கையில எடுக்க பாக்குறாங்க. இப்ப மூணாவது ஃப்ரண்ட் அப்படிங்கிறது இப்ப இந்த நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய இந்த somalia turkey மூலமாகவும் ஜிபோதி சைனா மூலமாகவும் ஒரு அச்சுறுத்தல் இந்தியாவுக்கு வரத்தான் வரும். அதை வந்து எப்படி சமாளிக்க போறாங்க, என்ன மாதிரி முன்னெடுப்புகள் செய்ய போறாங்க, நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சது அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா அரசாங்கத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் தெரிஞ்சிருக்கும், நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கும், அஞ்சு பர்சன்ட் வெளியில விட்டுருக்காங்க. அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன செய்வாங்க, எப்படி செய்வாங்கங்கிறத நம்ம அவங்க மேல நம்பிக்கை வச்சு முன்னெடுப்போம். இதுதான் வந்து இப்போ இம்மீடியட்டா பேலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வந்து ஒன்றும் இல்லை. அமெரிக்க ரஷ்யா கிட்ட இருக்கிற ஒரு பேலிஸ்டிக் மிசைல் வந்து பதினோராயிரம் கிலோமீட்டர் போகக்கூடியது, சென்று தாக்கக்கூடிய வலிமை உடைய ballistic missile, intercontinental ballistic missile. அதெல்லாம் வந்து ரெண்டு லட்சம் டன் டிஎன்டியை வெடிச்சா எப்படி ஒரு ஆபத்து ஏற்படுமோ அந்த அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ்னுடைய இது இருக்கும். ஸோ பதினோராயிரம் கிலோமீட்டர் போகும். அந்த மாதிரி இந்தியாவை சுத்தி சுத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல முன்னெடுப்புகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் வந்து இந்தியாவின் வளர்ச்சி பிடிக்கல, அவ்வளவுதான். ஆனா அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமான உண்மை. அதை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அவங்க புரிஞ்சு வெளியில வரத்துக்குள்ள அவங்க கீழே போயிடுவாங்க, நம்ம நல்லாவே மேல போயிடுவோம். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடைசியா ஒரே ஒரு நல்ல செய்தி உங்க கூட பகிரணும் அப்படின்னா, சோமாலியாவினுடைய பைரேட்ஸினுடைய அட்டகாசத்தை எப்படி இந்தியா அடக்குச்சு. மூணு கப்பல் போச்சு, ஆபரேஷன் சங்கல்ப் அப்படின்னு, ஐஎன்எஸ் சென்னை குறிப்பா, அதுக்கப்புறம் வந்து ஐஎன்எஸ் சுமேதான்னு ஒண்ணு, அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் த்ரிஷூல் அப்படின்னு. இவங்க வந்து அந்த சொமாலி பைரேட்ஸ் வந்து பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. அப்பப்ப அப்பப்ப பண்ணிக்கிட்டாங்க, இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்குன்றாங்க. அந்த சொமாலி பைரேட்ஸினுடைய பிடிச்சி வச்சிருந்த மாலுமிகள், கப்பல், அதுல இருக்கிற சரக்கு எல்லாத்தையும் மீட்டெடுத்தாங்க. ரெண்டு கப்பல் பத்தி நம்ம குறிப்பா சொல்லலாம். ஒண்ணு வந்து எம்வி லைலா நார்ஃப்ளாக் அப்படிங்கிறது. இது வந்து லிபீரியானுடைய அங்க ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனி கப்பல். அதுல வந்து மாலுமிகளை காப்பாத்துனாங்க, சரக்குகளை காப்பாத்துனாங்க. சொமாலி பைரேட்ஸை பிடிச்சிட்டாங்க, விரட்டி அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்னு வந்து எம்இ ரூயன் அப்படின்னு, ஆர்யூஇஎன், அந்த கப்பல்ல இருந்த மாலுமிகளை வந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து பேர் இருந்தாங்க. அதுல நாற்பத்தஞ்சு பேர் வந்து இந்தியன்ஸ், இந்தியர்கள். நம்ம கடற்படை வந்து இந்த மூணு கப்பல் வச்சு I N S Chennai, I N S Sumedha, I N S Trishul, இந்த மூணு கப்பலும் களத்துல இறங்கி திறமையாக அவங்க முறியடிக்கப்பட்டு எல்லாரையும் மீட்டு கொண்டு வந்தாங்க. அதுல ஒரு முப்பத்தஞ்சு சொமாலி பைரட்ஸை வந்து மும்பையில கொண்டு வந்து வச்சு போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணி கேஸ் எல்லாம் கூட நடந்தது. கடல்ல வந்து நம்ம மிக வலிமை ஆனா அப்படிங்கிறத பல நாட்டுக்கு நம்ம பாருங்க. ஜிபோதியில வந்து சைனா இருக்கு, கப்பல்லாம் இருக்கு, அவங்க உதவிக்கு வரல, இந்தியா தான் உதவிக்கு போச்சு, இந்தியன் நேவி தான் உதவிக்கு. இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அப்ப வந்து உலக நாடுகளே ரொம்ப வியந்து பார்த்தாங்க, இவ்வளவு பவர்ஃபுல்லா இந்தியன் நேவி அப்படின்னு. இப்ப இண்டோ பாக் நிகழ்வுகளை வந்து இவ்வளவு பவர்ஃபுல்லா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ அவங்க வியந்துகிட்டே தான் இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.